அது செங்கோட்டையன் போய் சேர்ந்தால் அது ஒரு தனிநபர் ஒரு நாள் கூத்தாக முடியாது. அண்ணா திமுகவில் வேதனையிலும் ஏமாற்றத்திலும் எதிர்பார்ப்பிலும் கனவிலும் இருக்கிற பலர் மனதில் அது சலனத்தை ஏற்படுத்தும்.
செங்கோட்டையனுக்கே அது பின்னடைவு தானே.
அதனால சொன்ன, அவர் எடுக்கிற அந்த முடிவு அவருடைய தனி மனித முடிவு, அவருக்கு ஏற்றமா சறுக்கலாங்கிறதெல்லாம் காலம் முடிவு பண்ணட்டும்ட்டானே. நான் நான் அதிமுக பார்வையிலேருந்து பாக்குறேன். அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத நான் தொடர்ந்து சொல்வேன். எனக்கு அதுல எந்த தயக்கமோ வெட்கமோ கிடையாது. ரெண்டு கட்சியும் நல்லா இருந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு நான் தொடர்ந்து சொல்வேன் திமுக அதிமுக பத்தி. அது அதிமுகவுடைய பலவீனம் அதிகாரப்பூர்வமாக அன்னைக்கு தொடங்கும். எடப்பாடி அதை எப்படி எதிர்கொள்ள போறார்? இல்ல வழக்கம் போல இடதுகையில தள்ளிட்டு என்ன இவர் போய் ராஜினாமா பண்ணுவார் எம்எல்ஏ பதவியை, செங்கோட்டையன் போய் ராஜினாமா பண்ணுவார். ஒருவேளை இருபத்தி ஏழாம் தேதி காலையில போய் சேர்றாருன்னா அன்னைக்கு சாயங்காலம் போய் ராஜினாமா பண்ணுவார். நாங்க தான் நீக்கிட்டே போயிட்டார், அவர் பாட்டி யாருமே இல்லைன்னு சொல்ல முப்பதாம் தேதி ஒரு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கே போறார். யாரு? எடப்பாடி. கட்சியை விட்டு நாங்கள் நீக்கிய பிறகும் அவர் விஜயுடன் போய் சேர்ந்த பிறகும் பாத்தீங்களா எத்தனாயிரம் பேர் நான் திரட்டிருக்கேன்னு இன்னிலிருந்தே பணப்பட்டுவாடா நடக்கும். ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல ஐயாயிரம் பேர் கூட்டினாலே பெருசாதான் தெரியும். ஒரு கூட்டத்தை நடத்தி காமிச்சதுனால நீங்க வெற்றி அடைஞ்சிட்டதாகவோ அதிமுகவினுடைய சரிவை தடுத்து நிறுத்திட்டதாகவோ நினைக்கக்கூடாது. ஒருத்தர் வெளியே போனாலும் அது பாதிப்பு தான்னு ஒரு தலைவன் நினைக்கணும். அந்த நேரத்துல ஒரு ஒரு பிரபல்யமிக்க கட்சியினுடைய எல்லா மட்டத்திலும் ஒரு ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு பிரபலம் போற போது இன்னொரு இயக்கத்துல போய் சேர்ற போது எவ்வளவு பாதிப்புங்கிறத சம்பந்தப்பட்டவர்கள் உணரணுன்ற அந்த அர்த்தத்துல தான் நான் இதெல்லாம் சொல்றேன்.
இப்ப செங்கோட்டையனுக்கு பிறகு ஓபிஎஸ், தினகரன் அவங்களும் ஆ.
விஜய் கட்சியில போய் சேர்றதா என்ன சார் இவ்வளவு அபத்தமா கேக்குறீங்க?
இல்ல சார், செங்கோட்டையன் ஒரு
செங்கோட்டையன் தினகரன் ஒரு தனி கட்சி நடத்திட்டு இருக்கிறார்.
இல்ல கூட்டணி சார், கூட்டணி பத்தி பேசுறாரு அவரு.
நான் அதான் கட்சியில சேர்றதான்னு கேட்டேன், ஆமான்னு சொன்னதுனாலதான் உங்களை திட்டினேன்.
ஆ. இல்ல இல்ல இப்ப ஓபிஎஸ் கட்சி இல்ல இல்ல
இல்ல இல்ல ஓபிஎஸ்க்கு கட்சி இல்லை, நாங்கள் இணைந்துதான் செயல்படுவோம், செங்கோட்டையனும் இருக்கிறார்னு சொல்லி மூணு பேரும் சொன்னதுல ஒருத்தர் பிச்சுக்கிட்டு போனா அது ஒரு கேள்வி வரும். ரெண்டு பேரும் என்ன சொல்றான்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் நேற்று சொன்ன வார்த்தை ஒருங்கிணைப்பு பணி இன்னும் நடக்குது, அது எங்க தான் நடக்குதுன்னு நானும் தேடி தேடி பாக்குறேன். செங்கோட்டையன் சொல்றாரு, எந்த ரூம்ல நடக்குது, எங்க ஹோட்டல் ரெசார்ட் போட்டிருக்கீங்களா, இல்ல மலை உச்சியில நடக்குதா, மலைக்கு பின்னாடி நடக்குதா தெரியல. சசிகலா இதே வார்த்தை தான் சொன்னார், தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிந்து விட்டது இணைப்பு. நீ யாருன்னு கேட்டார் ஒருத்தர். என்னடா இணைப்புன்னு இந்த அம்மா சொல்றாங்க, இவ்வளவுதான் தொண்டர்கள் ஒரு நான் திருப்பி ஒற்றுமைன்னு வந்தா எந்த கட்சி தொண்டனும் சந்தோஷப்படுவான். ஆனா நிஜம் வேற மாதிரி இருக்கிற போது எல்லாரும் வேதனையில இருக்கிறான் அப்படின்றத நான் தொடர்ந்து சொல்றேன். செங்கோட்டையன் தனி நபரா ஒரு முடிவெடுக்கிறார். ஓபிஎஸ் நேத்து அதிமுக ஒருங்கிணைப்பு நடக்குது, என்டிஏவில் நான் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிலாம் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறார். தினகரன் தனி கதைங்க, அவர் தனி கட்சியை நடத்தி இருக்கிறார் நடத்திட்டு இருக்கிறார். அப்போ இயல்பா அவருக்கு இருக்கிற மூணு வாய்ப்பு நான் தொடர்ந்து சொன்னேன். ஒண்ணு தனிச்சு நிற்பார், விஜயோட சேர்றது இயல்பா அமையும். எடப்பாடிக்கு ஒரு பாடம் புகட்டுறேன்னு ஏன் திமுக அணியில போய் சேர்ந்தாங்கன்னா அரசியல் இது என்ன வேணாலும் நடக்கும்ல, தெரியாதுல்ல நமக்கு.
இல்ல அப்ப என்டிஏ கூட்டணி.
அவ்வளவு வருத்தமா சார்? அதை பத்தி கவலைப்படுகிற ஒரே நபர் நீங்களா தான் இருப்பீங்க.
<laughs>